Hello friends, welcome to Homemakers Bowl. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஜெல்லி மாதிரி இருக்கிற ஒரு ஸ்வீட் ரெசிபி. ஆனால் எந்த கெமிக்கல்ஸும் எதுவும் வச்சு நம்ம செய்ய போகிறதில்ல. உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சியாக இருக்கிற அகர் அகர் பவுடர் வச்சு தான் இந்த இதை நம்ம செய்ய போகிறோம். கூடவே வாட்டர்மெலன் ஜூஸும் சேர்த்துருக்கேன். ஸோ சம்மருக்கு ரொம்பவே நல்ல ஒரு கூலான ஒரு ரெசிபி இது. ப்ளஸ் நம்ம வந்து மெயினாக வந்து இதை வந்து இஃப்தார் நோன்பு இருக்கிறவங்க ரம்ஜான் டைமில் இதை வந்து கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுவாங்க. அவங்களோட ரெசிபியில் மெனு இதில் இது கண்டிப்பாக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்றதை வீடியோக்குள்ளார போய் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நம்ம வந்து அகர் அகர் வந்து எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயுமே கிடைக்கும். இது வந்து பவுடராகவும் இருக்கும், இந்த மாதிரி கிராஸ் டைப்லேயும் இருக்கும். நான் இன்றைக்கி வாங்கியிருக்கிறது இந்த மாதிரி கிராஸ் டைப் உள்ள அகர் அகர் தான் வாங்கியிருக்கேன். இது பத்து கிராம் அகர் அகரை நான் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இதை வந்து நம்ம வந்து இப்போ நம்ம நல்லா மெல்ட் பண்ணி வாட்டர்மெலன் ஜூஸில் மெல்ட் பண்ணி ஃபஸ்ட்டு அந்த ஜெல்லியை நம்ம செஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் ரோஸ் மில்க் செஞ்சு அதில் வந்து எப்படி ஃபார்ம் பண்ணுறதுன்றதை நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். இந்த நோன்பு இருக்கிற டைமில் இந்த அகர் அகர் சாப்பிடும் பொழுது உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சி கொடுக்கும். ஏன்னா அவங்க நோன்பு ஃபுல்லாக இருந்து காலையிலேருந்து சாப்பிடாம சாயந்தரம் ஆறு மணிக்கு திருப்பி அவங்க சாப்பிடும் பொழுது அவங்களுக்கு அந்த வயிறு வந்து நல்லா காஞ்சி இருக்கும். நம்மளுக்கு வந்து சாப்பிடாம அந்த ஃபுல் டே இருந்து அப்போ வந்து இந்த டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு குளிர்ச்சியாக இதை சாப்பிடும் பொழுது ரொம்பவே நல்லது செய்யும் வயிற்றுக்கு. அதனால் இதை அவங்க அடிக்கடி சில மாவட்டங்களில் இந்த ரெசிப்பியை வந்து வெவ்வேறு மேனரில் செய்வாங்க. நம்ம ஃபஸ்ட்டு வந்து இன்றைக்கி இந்த ரோஸ் மில்க் வச்சு நம்ம செஞ்சு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த ஜூஸை வந்து நம்ம ஃபுல்லாக வந்து கொதிக்க விடுவோம். கொதிக்கிற இந்த ஜூஸில் நான் வந்து ஒன் கிளாஸ் எடுத்திருக்கேன். அப்ராக்சிமேட்டாக ஒரு four hundred grams watermelon juice எடுத்திருக்கேன். அதில் இந்த பத்து கிராம் அகரகரை நான் சேர்த்துக்கிறேன். இந்த அகரகர் நல்லா கரைஞ்சி வரணும். அது வரைக்கும் இதை நல்லா கொதிக்கணும். இது நல்லா கரைஞ்சி கொதிச்சதுக்கப்புறம் இதை வந்து நம்ம ஒரு மோல்டில் ஊற்றி அந்த ஆர்டின் ஷேப் கொண்டு வரேன். சப்போஸ் உங்களுக்கு அந்த மோல்டு இல்லை அப்படின்னா இது வந்து நம்ம சாக்லேட் ரெசிபி போட்டிருந்தோம் நம்ம சேனலில், அப்போ வாங்கின மோல்டு தான் இது. சப்போஸ் இது இல்லைன்னா நீங்கள் ஒரு பிளேட்டில் ஊற்றிட்டு குட்டி குட்டி க்யூப்ஸாக கட் பண்ணிக்கோங்க. சின்ன ஒரு குழியாக இருக்கிற ஒரு பிளேட்டில் ஊற்றிட்டு அதில் குட்டி குட்டியாக கட் பண்ணி கூட நீங்கள் அந்த ரோஸ் மில்க் ஜெல்லியில் நம்ம சேர்த்துக்கலாம் அந்த அகரகரில். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நான் இந்த மாதிரி மோல்டில் ஊற்றியும் காமிக்கிறேன், பிளேட்டில் ஊற்றியும் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இப்போ இப்போ வந்து இந்த அகரகர் நல்லா மெல்ட் ஆன உடனே இதில் வந்து நான் கொஞ்சமாக சுகர் சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் நான் சுகர் சேர்த்துக்கிறேன். நம் உங்களுக்கு வந்து இந்த வாட்டர் மெலனோட ஜூஸ் அந்த ஸ்வீட்டே போதுமானதாக இருந்ததுன்னா அதோடே விட்டுடுங்க. நீங்கள் அந்த ஸ்வீட்னஸை வந்து நீங்கள் அதிகப்படுத்துறதுக்கு சுகர் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. நான் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால நான் கொஞ்சமாக சுகர் சேர்த்துக்கிறேன். அதனால் நீங்கள் வந்து அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு கூட நீங்கள் அப்படியே கூட அந்த மோல்டில் ஊற்றிடலாம். நான் இப்போ வந்து இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் இப்போ சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த சுகரும் மெல்ட் ஆகணும். சுகர் மெல்ட் ஆகிறதுக்கு ஒரு ரெண்டு செகண்ட் போதும். நல்லா மெல்ட் ஆனோடனே நம்ம மோல்டில் நம்ம ஊற்றிடலாம். நல்லா கொதித்து வரட்டும்.
நம்ம சேனலை முதல் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட் ஆகும். இப்போ சுகர் நல்லா மெல்ட் ஆகி வரட்டும். வந்தோடனே நம்ம மோல்டில் ஊற்றுறது எப்படின்றத பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சுகர் மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம அந்த மோல்டில் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க போதும். ஃபுல் மோல்டுக்கு ஊற்றணும்னு அவசியம் இல்லை. ஆஃப் ஆஃப் மோல்டு அளவுக்கு நம்ம ஊற்றினாலே போதும். அதை எடுத்து வெளியே வரும்பொழுது உங்களுக்கு நல்ல குழியாக நல்லாவே இருக்கும், திக்னஸாக. இப்போ இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இந்த இதை வந்து நம்ம ஜூஸை வந்து வாட்டர் மெலன் இல்லாமல் வேறு பழங்கள் யூஸ் பண்ணியும் நம்ம செய்யலாம். அதுவுமே நல்லா தான் இருக்கும். வேறு பழம் சீசன் இருக்கும் பொழுது நீங்கள் அதையும் ஊற்றி நீங்கள் செஞ்சு பார்க்கலாம் செஞ்சு. இப்போ இந்த மாதிரி மோல்டில் ஊற்றுனதுக்கப்புறம் நான் மோல்டு இல்லாதவங்களுக்கு இந்த மாதிரி பிளேட்லேயும் ஊற்றி காமிக்கிறேன். மோல்டில் நான் ஊற்றிட்டேன். மீதி இருக்கிற அந்த ஜூஸை வந்து நான் வந்து பிளேட்டில் இப்படி இந்த மாதிரி ஊற்றி வச்சுக்கிறேன். இதையை வந்து நம்ம கட் பண்ணி எப்படி செய்கிறதுன்றதையும் நான் காமிக்கிறேன். இப்போ ரெண்டுத்துலேயுமே ஊற்றிட்டேன். இப்போ இதில் இன்னொரு இன்க்ரீடியன்ட் நம்ம ஆட் பண்ணணும். அது வந்து சப்ஜா விதை. சப்ஜா விதை நம்ம செய்கிறதுக்கு முன்னாடியே ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே இந்த மாதிரி தண்ணியில் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இது இன்னுமே நம்மளை உடம்பை வந்து நம்மளுக்கு குளிர்ச்சியை கொடுக்கும். அதனால் இதை வந்து இப்போ இதில் நம்ம சேர்த்து கலந்து விட்டுறலாம். இது வந்து நம்மளுக்கு அந்த ரெசிபி செஞ்ச பிறகு பார்க்கும் பொழுது அது அழகாக முத்து முத்தாக அழகாக இருக்கும். அதுக்காகவும் செய்கிறோம், ப்ளஸ் உடம்போட குளிர்ச்சிக்காகவும் சேர்த்து நம்ம செய்கிறது. இப்போ இந்த மாதிரி இதில் கலந்து விட்டுடுங்க. மோல்டில் ஊற்றுறதுக்கு குட்டியான ஒரு ஸ்பூனை எடுத்து சின்ன சின்னதாக கொஞ்சமாக எடுத்து நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ இதை ஊற்றி இதை கலந்து இதை செட் பண்ணலாம். இந்த செட்டிங் டைம் வந்து இது ஆஃப் அன் ஹவர்லேயே செட் ஆகிடும். ப்ளஸ் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா இன்னும் ஜில்லுன்னு நல்ல செட் ஆகிருக்கும். அதனால் இதை வந்து நம்ம வெளியே ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சு இருந்துட்டு சூடு கொஞ்சம் இதானோடனே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம செட் பண்ணிக்கலாம். இப்போ மோல்டுலேயுமே கொஞ்சம் கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம செட்டிங் டைம் விட்டு இதை செட் பண்ண விட்டுறலாம். இது நல்லா செட் ஆகட்டும். அந்த டைமில் நம்ம ரோஸ் மில்க் ஜெல்லி எப்படி செய்கிறதுன்றதை பார்த்துடலாம். இப்போ இதுக்கு நான் அரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன். அந்த பாலில் திருப்பி பத்து கிராம் அகர் அகரை கட் பண்ணி அதே மாதிரி நான் சேர்த்துக்கிறேன். இது பவுடராக இருந்தாலும் நீங்கள் பவுடராகவே வாங்கி அப்படியே கூட சேர்த்துக்கலாம். கிராஸாக இந்த பை இந்த டைப்பில் தான் வாங்கணும்னு அவசியம் இல்லை. பவுடராக இருந்தால் பவுடரையும் அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். அதே ப்ராசஸ் தான். ரோ வாட்டர் மெலனை செய்யும்பொழுது எப்படி நம்ம ஜூஸில் செய்யும்போது எப்படி பண்ணோமோ அதே மாதிரி இந்த அகர் அகர் மெல்ட் ஆகிற அளவுக்கு இந்த பாலை கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா இது மெல்ட் ஆகி வந்துடுச்சு. இப்போ இதில் ரோஸ் மில்க் பவுடர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். சில பேர் எசன்ஸ் இருந்துச்சுன்னா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. நான் பவுடராக தான் என்கிட்ட இருக்குது. அதனால் அதில் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பவுடர் சேர்த்துக்கிறேன். ரோஸ் மில்க் பவுடர் சேர்த்து இப்போ அந்த ரோஸ் மில்க் ஃபார்ம் ஆயிடுச்சு நமக்கு. இப்போ இதில் வந்து தேவையான சுகர் நம்ம ஸ்வீட்டுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம ஸ்வீட் சேர்க்குறதுனால நீங்கள் அதில் வாட்டர் மெலனில் ஸ்கிப் பண்ணணுன்னா கூட ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
இப்போ இதில் வந்து நான் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். எனக்கு இந்த ஸ்வீட் கரெக்டாக இருந்தது. நீங்கள் இன்னும் கொஞ்சம் வேணும், ஸ்வீட்டாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ இந்த சுகர் மெல்ட் ஆனோடனே அதே மாதிரி நம்ம ஒரு ட்ரேயில் வந்து இப்போ இதை நம்ம ஊற்ற போகிறோம். இந்த ஸ்கொயர் ஷேப் நம்ம கிடைக்கிறதுக்காக ஒரு ட்ரேயில் ஊற்ற போகிறோம். அது கொதிக்கட்டும். அந்த டைமில் இப்போ நம்மளுக்கு ஜெல்லியும் ரெடி ஆகிடுச்சு, வாட்டர்மெலன் ஜெல்லியும். இதை பாருங்கள், சூப்பராக ஷேப் அழகாக வந்துருச்சு பாருங்கள், ஆர்டின் ஷேப்பில். நீங்கள் வேறு ஏதாவது மோல்டு வச்சுருந்தீங்கன்னா கூட அதில் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம், குட்டி குட்டியாக இருக்கிற மாதிரி. ஆனால் ஷேப் வந்து உங்களுக்கு சாரி சைஸ் வந்து உங்களுக்கு சின்னதாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா இப்போ இந்த ட்ரேயில் நம்ம ஊற்றும் பொழுது அதில் அது ஃபிட் ஆகிற மாதிரி இருக்கணும். இப்போ வந்து இந்த பிளேட்டில் இருக்கிறதையும் உங்களுக்கு நான் கட் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி குட்டி குட்டியாக பக்கத்து பக்கத்துலேயே கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் குட்டி குட்டி க்யூப்ஸாக நமக்கு கிடைக்கும். ஃபுல்லாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திங்கன்னா நமக்கு அந்த குட்டி க்யூப்ஸாக கிடச்சிடும். அதையுமே நம்ம வந்து அந்த ரோஸ் மில்க் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். பார்த்திங்களா, இந்த மாதிரி அழகாக கிடச்சிடும். இது வந்து மீதி வந்து மீந்ததுன்னா கூட பசங்க அப்படியே சாப்பிட்டுடுவாங்க. உடம்புக்குமே நல்லது தான். இதில் எதுவுமே வந்து கெமிக்கல் எசன்ஸ் எதுவுமே கிடையாது. நம்ம எல்லாமே ஃப்ரெஷ் ஜூஸ் வச்சு சப்ஜா விதை வச்சு தான் செஞ்சுருக்கோம். அதனால் இது எதுவுமே ஹார்ம்ஃபுல்லான ஒரு இது கிடையவே கிடையாது. அதனால் தாராளமாக குழந்தைங்களும் சாப்பிட்லாம். இப்போ ட்ரே ரெடி பண்ணியிருக்கேன். அதில் வந்து இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கோங்க. ஃபில்ட்ரு பண்ணி சேர்க்கும் பொழுது அந்த ஆடையெல்லாம் ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் ஃபில்ட்ரு ஆகிடும். சேர்த்துட்டதுக்கப்புறம் இந்த இதையும் நான் அரேஞ்ச் பண்ணிட்டேன் பாருங்கள். சாரி, இந்த வீடியோ எடுக்கும்பொழுது ஸ்கிப் ஆகிடுச்சு. நான் அரேஞ்ச் பண்ணி அதே மாதிரி வச்சு அதே மாதிரி setting time one hour set ஆச்சு இதுக்கு டைமு. ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திங்கன்னா நம்மளோட சூப்பரான rose milk watermelon jelly சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அகர் அகரை வச்சு நம்ம ஜெல்லிக்கு ஜெலட்டின்லாம் எதுவுமே யூஸ் பண்ணலை. இதில் நம்ம எந்த எசன்ஸ் கெமிக்கல் எதுவும் சேர்க்காததுனால இஃப்தார் நோன்பு டைமில் எல்லாருமே இதை வந்து நம்ம சாப்பிட்லாம். ப்ளஸ் இந்த சம்மருக்கு குழந்தைங்களுக்கும் இந்த ரெசிப்பியை செஞ்சு கொடுங்க, பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.